நாங்குநேரிக்கு நேரில் சென்ற சீமான் தம்பிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நாங்குநேரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினத்திற்கு ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்துகிட்ருக்கு. என்ன நிகழ்வு நடந்திருக்குன்ட்டு நிச்சயமாக எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் சீமான் அவர்களும் அதற்கான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். தொடர்ச்சியாக எழுபது ஆண்டு காலம் மேலே ஆட்சி செய்யும் கூட திராவிடத்தால் இந்த சாதிய உணர்வை ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவரிடமிருந்து கூட வெளிக்கொணர முடியாமல் ஒரு விஷயத்தை தான் இதுவரைக்கும் செய்திருக்காங்க. இது அவர்களின் தோல்வியாகத்தான் நிச்சயம் கருத வேண்டும். ஆனால் அவர்கள் அது சம்மந்தமாக பேச மாட்டாங்க. அதற்கு மடைமாற்றுவதற்கு என்ன செய்யணுமோ அதை தான் சமூக வலைதளமும் மற்றவர்களும் செய்து கொண்டு வராங்க. ஆனால் இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா காயமடைந்திருந்த சின்னதுரை மற்றும் அவரது தங்கைகளையும் நேரில் சென்று திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் நாம் தமிழர் கட்சி திருநெல்வேலி மாவட்டம் சார்பாக சந்தித்து ஆறுதல் சொல்லி நம்பிக்கையூட்டியிருக்காங்க. மேலும் அவர்களுக்கு எல்லா வகையிலும் துணை நிற்போம் அப்படிங்கிற விஷயத்தையும் பேசி அவர்களுக்கு தைரியம் கூறி அங்கிருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் ஆட்சியின் போது இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனடியாக அதே நேரத்தில் அங்கே இறங்கி அதை சரி செய்யும் விதமாக பல வேலைகள் செய்வோம் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு இடத்திலும் அண்ணன் சீமான் அவர்கள் எங்களுக்கு குடிப்பெருமை அப்படிங்கிறதே கிடையாது அப்படிங்கிறத பல இடத்துல பதிவு செய்தார். ஆனாலும் கூட இன்னும் பலரும் வந்து இந்த மாதிரி அவர் வந்து குடின்னு சொல்லி மாற்றிக்கிறாரு, சாதியை குடின்னு மாற்றிறதால ஏதாவது மாறுமா அப்படின்ட்டு பலரும் கேலி கிண்டல்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சீமான் அவர்கள் இப்படி வெட்டியவர்களின் பக்கம் ஆதரவாக நின்று பேசினால்தான் நீங்கள் சொல்கிற எல்லா விஷயத்தையும் வந்து ஒரு சந்தேகமாவது முன்வைக்க முடியும். ஆனால் முழுக்க முழுக்க அவனை மனிதனே இல்லை, அவனை நாங்கள் வந்து ஒரு மனிதராகவே பார்ப்பதில்லை அப்படின்ற அளவுக்கு ரொம்பவும் அருவருப்பாக ஒரு மனிதனை அவனை நாங்கள் தமிழனாக இல்லை மனிதனாகவே பார்க்க மாட்டேன் அப்படின்னு பேசின ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதி வெறியவர், குடிப்பெருமை பேசிக்க தெரியாதுன்னு சொல்லி மீம் கிரியேட் பண்ணி அவரை வந்து இழிவுபடுத்த நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே நாங்கள் வந்து சாதியை ஒழிச்சிட்டோம்னு பேசுகிறவங்கெல்லாம் இந்த மாதிரி எதனா ஒன்று நடக்கும்போது எங்களுடைய ஆட்சி சமூக நீதி ஆட்சி, தேடி கண்டுபிடித்தாலும் குறைகள் கண்டுபிடிக்க முடியாது, ஈராண்டு ஆட்சி இதுவே சாட்சி அப்படின்ட்டு ஏதாவது ஒரு பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்க ஆளுங்கக்கிட்ட ஒரு கேள்வியும் எழுப்புறதில்லை. இது எந்த மாதிரியான நடுநிலை அப்படிங்கிறதே நமக்கு புரியலை. இந்த விஷயம் விரைவில் வந்து சரி செய்யப்பட வேண்டும். தமிழ் மக்களின் மத்தியில் நிச்சயம் இந்த குடி வெறி அப்படிங்கிறது, குடி பெருமைங்கிறது அறவே இல்லாமல் போகணும். எப்பொழுது நீங்கள் மொழி உணர்வுக்கு வரீங்களோ அப்போ தான் நம்ம எல்லாரும் ஒன்றுங்கிற அந்த உணர்வு வருங்கிறத தான் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் கூறுகிறது.